இது வெற்றியின் அடையாளம். ஒரு செயலை செய்தால் வெற்றி அடைய வேண்டும்னா இப்படிதான் உட்காரணும். எல்லாருமே வெற்றியைத்தான் நாடுவார்கள், தோல்வியை யாரும் விரும்ப மாட்டார்கள். ஒரு இடத்துக்கு போற காரியம் நடக்கணும் அப்படின்னா அப்படி உட்கார்ந்துட்டு 108 முறை ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய் அப்படின்னு 108 முறை உடல் மனம் உயிர் ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் அவருடைய நாமத்தை உச்சரித்தால் அருவமா உங்களுக்குள்ள வந்து உட்காருவாரு. போன காரியம் ஜெயம். தோல்வியாச்சுன்னா என்ன கேள்வி கேட்கலாம், நான் சொல்லியிருக்கேன். சிக்கென பிடித்தேன் அப்படி இருக்கணும், அதான் வெற்றி கிடைக்கும். சும்மா பாட்டு பாடிட்டு சிக்கென பிடித்தேன் எங்கிழந்தருளுவதினியே அப்படின்னு வரமாட்டார். எப்படி பிடிக்கணும்? உடல் மனம் உயிர், அது மட்டுமல்ல ரத்தத்தின் ஒவ்வொரு செல்களும் அவருடைய நாமத்தை உச்சரிக்கணும். நான் சத்யேந்திர சித்தர் எப்படி சொல்றேன்? ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய், ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய், ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய், ஓம் வீர மகாகுரு சத்யேந்திரா ஜெய். 108 முறை சொல்லுங்க. அவர் உங்களுக்குள்ள வரலைன்னா என்ன கேட்கலாம். போன காரியம் சக்சஸ், தோல்வியே வராது.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், 567/2, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9344833157.